ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr K. Ram. பத்தொன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் புரட்டாசி மாதம் மூன்றாம் தேதி வியாழக்கிழமையாகிய இன்றைய திதி பிரதமை. காலை ஆறு மணி நாற்பத்தி ஒரு நிமிடங்களுக்கு பின்பு துவிதியை திதி ஆரம்பிச்சிருது. பொதுவாகவே பிரதம திதி அப்படிங்கிற பாட்டிமை திதி ஆகாத திதியாக சொல்லி வச்சிருந்தால் கூட உங்களுடைய வாழ்க்கையில் ஆகாத விஷயங்களை அப்புறப்படுத்துவதற்கு இந்த பிரதம திதி முழுமையாக பயன்படுது. பொதுவாகவே பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது மிகச்சிறந்த விஷயமாக நம்ம நிகழ்ச்சியில் பல முறை சொல்லியிருக்கிறோம். ஆனால் பிரதம திதியில் வரக்கூடிய பிரம்ம முகூர்த்தத்தில் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை வேண்டுதல் வச்சீங்க அப்படின்னா அந்த தேவையில்லாத பிரச்சனைகள் தானாகவே ஒதுங்கக்கூடிய ஒரு திதியாக இந்த பிரதம திதியில் வரக்கூடிய பிரம்ம முகூர்த்தம் அமையுது அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். அப்படிப்பட்ட பிரதம திதி இன்னைக்கு காலையில் ஆறு மணி நாற்பத்தி ஒரு நிமிஷம் வரைக்கும் தான். அதற்கு பின்பு துவிதியை திதி ஆரம்பிச்சிருது. நட்சத்திரம் உத்தரட்டாதி காலை பதினோரு மணி பதினைந்து நிமிடங்களுக்கு பின்பு ரேவதி. நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. ராகு காலம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் மகம் பூரம். வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் ஒன்று, விதி எண் ஒன்பது. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சிறப்புகள் பெருகக்கூடிய நாள். அதாவது கடந்த காலங்களில் நீங்கள் உழைத்த பொறுப்பான உழைப்பிற்கு சிறப்புகள் சேரக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையுது. நீண்ட நாள் எதிர்பார்த்த பணி உயர்வு அல்லது பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் மிகுதியாகும். வெளிநாட்டு பயணங்கள் மூலமாக வெகுமதிகள் பெருகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அடக்கம் அறிவுக்கு வித்து.
அறிவு வாழ்வியலின் சொத்து என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷராசியை சேர்ந்தவங்க வீர மாத்தியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு வருத்தங்கள் விலகக்கூடிய நாள். அதாவது இது நாள் வரையில் உங்களை வாட்டி வதைத்த வருத்தங்கள் வக்கணையாய் விலகக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையுது. பொதுவாகவே எண்ணெய் வித்துக்கள் சம்பந்தப்பட்ட, சமையல் எண்ணெய் சம்பந்தப்பட்ட, வீட்டு உபயோகப் பொருள் சம்பந்தப்பட்ட விற்பனையில் உள்ளவர்களுக்கு கற்பனையில் எதிர்பார்த்த காசு பண லாபங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பெண்மையை உண்மையாக மதிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க முத்தாளம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு உயர்வுகள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது ஜென்ம ராசிக்கு பூர்வ புண்ணிய புத்தர ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால பிள்ளைகளின் மூலமாக, அதாவது ஊட்டி வளர்த்த பிள்ளைகள் மூலமாக உயர்வுகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது பெண் பிள்ளைகள் மூலமாக பண வருமானம் கிடைக்கக்கூடிய, மன ஆறுதல் கிடைக்கக்கூடிய, ஒரு சில பெத்தவங்க பெண் பிள்ளைகளுடைய தயவின் மூலமாக வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பணம் உலகத்தை கவரும், குணம் உள்ளத்தை கவரும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க இசக்கி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு வாய்ப்புகள் பெருகக்கூடிய நாள். அதாவது கடக ராசியை சேர்ந்த திருமண வயசில் உள்ளவர்களுக்கு திருமணம் உறுதியாகும். ஒரு சில குடும்பங்களில் கடந்த காலங்களில் பரிசம் போட்டு தாம்பூல தட்டு மாற்றி தடைப்பட்ட சுபகாரிய திருமணங்கள் நடந்தேறக்கூடிய வாய்ப்புகளை சந்திக்கும். சகோதரி வகையில் சந்தோஷமான செய்திகளை சந்திக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆளும் வேலும் பல்லுக்கு உறுதி, அனுபவ பேச்சு சொல்லுக்கு உறுதி என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சேர்ந்தவங்க விக்னேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு வன்மம் விலகக்கூடிய நாள். ஜென்ம ராசிக்கு பஞ்சமாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால திருமணமாகி நீண்ட காலங்களாக புத்தர பேர் இல்லாத பாக்கியவதிகளுக்கு புத்தர பேரு கிடைக்கும். ஊடகத்துறையில் உள்ளவங்க உண்மையான நன்மைகளை சந்திக்க முடியும். நாடகத்துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் புதிய காதலர்கள் புளிய மரத்து இலையில் கூட உறங்க முடியும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க செல்லாண்டி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது.
கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது உங்களுடைய மதி யூகத்தை பயன்படுத்தி மாற்றங்களை சந்திக்கக்கூடிய ஏற்றமான நாளாக இன்றைய நாள் அமைது. பொதுவாகவே அதாவது நீண்ட நாள் கலையுலக ஆசை நிறைவேறக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய நாளில் மிகுதியாகும். ஏற்கனவே கலையுலகத்தில் உள்ளவர்களுக்கு நல்லதொரு நிலை அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தெரியாமல் மிதித்தாலும் தீயின் சூடு பொறுக்காது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க கலை மகள் தேவியை வழிபாடு செய்வதும் நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு பிரார்த்தனைகள் நிறைவேறக்கூடிய நாள். அதாவது இது நாள் வரையில் எத்தனை கோயிலுக்கு போயிருப்பீங்க, எத்தனை வேண்டுதல் வச்சிருப்பீங்க, எவ்வளவு பிரார்த்தனை பண்ணியிருப்பீங்களோ அதுவெல்லாம் ஒட்டு மொத்தமாக நிறைவேறக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையப்போகுது. ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தலைவிதிப்படிதான் தாரம் அமையும், தர்மத்தின் வழியே வானம் பொழியும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க வைகுண்டநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது ஏழாம் இடத்த அதிபதி சாதகமாக இருக்கிறதுனால எடுத்த முயற்சியில் தொடுத்த வெற்றிகளை அடுத்தடுத்து சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். வங்கித்துறையில் உள்ளவங்க, வங்கி மேலாளர் சம்பந்தப்பட்ட நிர்வாகத்துறையில் உள்ளவர்களுக்கு மேன்மைகளும் உயர்வுகளும் நல்ல பெயரோடு கூடிய வருமானங்களும் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மலரோடு உள்ள நாருக்கு மனம் அதிகம், மனைவியோடு உள்ள ஆணுக்கு மதிப்பு அதிகம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க அங்காளம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு வழக்குகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். அதாவது ஜென்ம ராசிக்கு மூன்றாம் இடத்ததிபதி சனி பகவானும் செவ்வாய் பகவானும் புதன் பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால வெளிநாட்டு பயணங்கள் அமையும். பொதுவாகவே சட்டத்துறையில் உள்ளவங்க நட்டமில்லாத நன்மைகளை சந்திக்க முடியும். நீதித்துறையில் உள்ளவர்களுக்கு நிலையான புகழ் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மனம் உள்ளவனுக்கு மார்க்கம் உண்டு, மானம் உள்ளவனுக்கு மரியாதை உண்டு என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க ஈசான்ய லிங்கம் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. மகர ராசியை சேர்ந்தவங்க துரும்பாக நினைச்சவங்க மத்தியில் எறும்பாக செயல்பட வேண்டிய நாள்.
ராசி அதிபதி சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று இருக்கிறதுனால கடந்த காலங்களில் தோற்று போன அல்லது கைவிட்டு போன ஒரு சில காரியங்களை சாதித்து காட்டக்கூடிய சூழல் அதிகரிக்கும். தொழில் ரீதியான வகையில் நின்று போன தொழிலில் வென்று காட்டக்கூடிய வாய்ப்புகள் நன்றாகவே அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பொறுத்தவன் பூமியாழ்வான், வெறுத்தவன் துறவியாவான் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க பொன்னியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு நன்மைகள் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது சூரிய பகவானும் புதன் பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால பிதா வழி உறவுகள் மூலமாக பெருமைகள் அதிகரிக்கும். தாயார் வழி உறவுகள் மூலமாக தகுதிகள் மிகுதியாகும். பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் விலகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பொய் சொல்லி வாழ்ந்தவரும் இல்லை, மெய் சொல்லி வீழ்ந்தவரும் இல்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்ப ராசியை சேர்ந்தவங்க நவ தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு வளர்ச்சிகள் பெருகக்கூடிய நாள். அதாவது ஜென்ம ராசி அதிபதி குரு பகவான் சாதகமாக இருக்கிறதுனால நேர்மையான வகையில் மிகப்பெரிய நேர்த்தியான வகையில் கீர்த்தி என்ற புகழ் கிடைக்கக்கூடிய சூழல் இன்றைய நாளில் அதிகரிக்கும். அட்டமாதிபதியும் சாதகமாக இருக்கிறதுனால இது நாள் வரையில் இருக்கக்கூடிய நட்டங்கள் விலகி அதிர்ஷ்டங்கள் பெருகக்கூடிய வாய்ப்புகள் ஆங்காங்கே தெரியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தற்காலத்தில் உதவாதது எக்காலத்திலும் உதவாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க வீரமுக ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வதும் நல்லது. நெஞ்சுக்கினிய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் ஒரே ராசியை சேர்ந்த எல்லோருக்குமே கிரக நிலைகள் ஒரே மாதிரி இருக்காது, இருக்கவும் முடியாது. அதனால் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, ஹோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr K. Ram.